காதலர் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஏதாவது உல்லாச பயணங்கள் மற்றும் விருந்துகளில் பங்கேற்று இருக்கிறதுனால உங்களுடைய முக்கியத்துவத்தை வந்து அவர் உணர மாட்டாருங்க. பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே இந்த அதிர்ஷ்டத்தை சரியாக பயன்படுத்தி நீங்கள் வந்து பணத்தை சேமி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் மே மாதம் முப்பதாம் தேதி வரையிலான தமிழ்ல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினோராம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இந்த வாரம் நமது துலாம் ராசி வார பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றம் எப்ப இருக்குன்னா மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல வைகாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக இருபத்தி எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வந்து வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது மற்றும் கடைசி மாற்றமாக முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வைகாசி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்கிறார். அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான செயல்பாடுகள் என்னென்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி முக்கியமான செயல்பாடுகளை அதிகமான முயற்சி செய்து நீங்கள் நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. நீங்கள் சின்ன சின்ன வேலைகள் வந்து தாமதமாகுது அப்படின்னா அந்த மாதிரி வேலைகளில் தகுந்த நபர்களுடைய உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ளலாம். உங்களுக்கு தடுமாற்றம் தரக்கூடிய பணிகளில் ஈடுபடுவதற்கு சரியான நபர்களை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து அவர்களுடைய உதவிகளை நீங்கள் பெற்று இந்த வாரம் சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் பேச்சுக்களில் கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் குறைச்சிக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் உங்களுக்கு வந்து விழிப்புணர்வு இருக்கணுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. உங்க தோற்ற பொலிவுல நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதில் தேவையில்லாத இனம் புரியாத சிந்தனைகள் ஏற்பட்டாலும் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் அனுபவசாலியின் ஆலோசனைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் குழப்பங்களோடு இருக்கும்போது நல்ல அனுபவசாலிகளுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுவதன் காரணமாக உங்களால் வந்து இந்த வாரம் ஸ்போர்ட்ஸ்ல மற்றும் அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இன்னைக்கு ஈடுபட முடியும். வெளிப்புற நடவடிக்கைகளில் நீங்கள் சுறுசுறுப்பாக பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுடைய ஆற்றல் இன்னும் அதிகரிக்கும். உங்களுக்கு சிறந்த ஆற்றல் இருக்கிறதுனால அது வந்து சிறந்த ஒரு வாழ்க்கையை வந்து உருவாக்கி கொள்வதற்கு நல்ல காரணியாக அமையும் நண்பர்களே. இந்த வாரத்துல நிதி அம்சம் சூப்பராக இருக்குங்க. பல ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இறுதியாக உங்களுக்கு சாதாரணமான பண வரவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வாரத்துடைய ஆரம்ப நாட்களில் உங்களுக்கு சில பலன்கள் வந்து நல்ல பலன்களாக இல்லாமல் போகலாம். ஆனால் படிப்படியாக நீங்கள் வெவ்வேறு தொடர்புகள் மூலமாக பணம் சேகரிக்க தொடங்குவீங்க. அது மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க.
இந்த வாரம் உங்களது கான்டாக்ட் தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இந்த அதிர்ஷ்டத்தை சரியாக பயன்படுத்தி நீங்கள் வந்து பணத்தை சேமிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அழகான வாரமாக மாறும். வியாபார வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வாரம் வேலை பளு அதிகமாகவே இருக்குங்க. எனவே தொழிலில் நல்ல அனுபவம் உள்ள ஒரு உதவியாளரை நீங்கள் சேர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். பண வரவுகள் சிறிது தாமதமாக வந்து சேர்ந்தாலும் தொழில் மிகச்சிறப்பாக நல்ல லாபகரமாகவே இருக்குங்க. கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு சின்ன சின்ன மன வேறுபாடுகள் காரணமாக சில பேர் வந்து கூட்டாளியிலிருந்து பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி கூட்டாளிகள் விலகி சென்று விட்டால் அதிக மூலதனத்துடன் புதிய பார்ட்னரை புதிய கூட்டாளிகளை சேர்த்துக்கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. கலைஞர்கள், கலைத்துறை சார்ந்த நண்பர்களும் இந்த வாரத்துல அதிக அக்கறையுடன் உங்க தொழிலில் ஈடுபடுவீங்க. அதன் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வியாபாரிகளுக்கு உங்க வேலையாட்களோட ஒத்துழைப்பு இந்த வாரம் வேற லெவல்ல பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதனால நீங்கள் வந்து சிறப்பான ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால உங்க பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. சில செலவுகளை எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வந்து நெருக்கடியான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இசை மற்றும் கலை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் புதிய நுட்பங்களை நுணுக்கங்களை நீங்கள் கற்றறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்னு கேட்டால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்குமே இந்த வாரம் சிறப்பாக இருக்குங்க. அன்பர்களே, நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்கள் பணிகளில் ஏற்கனவே நீங்கள் செய்த பணிகளில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தால் அது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்து ரெக்டிஃபை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. ஆனால் சக பணியாளர்களுடன் பேசும்போது தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உத்தியோகம் நிமித்தமான பணிகளில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அது உங்களுடைய கெத்தான திறமையை வந்து காட்டுங்க. அதனால சந்தோஷமாக கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் சிறந்த முன்னேற்றம் காத்திருக்கிறதுங்க. வீர தீரமான செயல்பாடுகளை நீங்கள் ஈடுபட்டு அலுவலக பணிகளை மிகச்சிறப்பாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வாரம் வாழ்க்கையில வேலை தொடர்பான பல புதிய சவால்கள் வந்து நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரியான சூழலில் உங்களுக்கு புதிதாக இலக்குகள் கொண்டு வருவாங்க. புதிய சவால்கள், புதிய லட்சியங்களை நீங்க வந்து உருவாக்கி கொண்டு செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்களுக்குன்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அலுவலக பணிகள்ல. எனவே அதெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிக்கிறதுக்கு நீங்க கூடுதலாக கூடுதல் கவனத்தோடு உங்க பணிகளில் ஈடுபடுவது நல்லதுங்க. நீங்கள் வந்து உங்க தொடர்புகளை பயன்படுத்தி கூட உங்க வேலையிலிருந்து சுலபமாக முடிக்கலாம். எனவே உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்த நபர்களோட உதவியை நீங்கள் நாடலாங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களது மனம் கூர்ந்த காதலர் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஏதாவது உல்லாச பயணங்கள் மற்றும் விருந்துகளில் பங்கேற்று இருக்கிறதுனால உங்களுடைய முக்கியத்துவத்தை வந்து அவர் உணர மாட்டாருங்க. நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் இல்லைங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் அவர் உருவாக்கி தந்திருக்காரு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மன வருத்தங்கள் அதன் மூலமாக ஏற்படலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க வந்து நீங்க தவறான விஷயங்களை செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அப்படி செஞ்சிட்டீங்கன்னா நிலைமை இன்னும் மோசமாகிவிடும். அதனால உங்க காதலர் கூட நீங்க உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அட்லீஸ்ட் தொலைபேசியில நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி உங்க காதலரிடம் உங்களை குறைகளை வந்து நீங்க தெரிவிக்கலாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்க சால்வ் பண்ணிக்க முடியுங்க. இந்த வாரம் திருமண மாணவர்களுக்கு சின்ன சின்ன மோசமான காலகட்டங்கள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் வராதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஹெல்ப்லெஸ் மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா குடும்பத்துல வந்து உங்களுக்கு உதவிகள் யாருமே செய்யாத மாதிரி ஒரு த தனிமையான ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் வந்து யாரு கூடயும் உங்க பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்க விரும்பவும் மாட்டீங்க. அதனால இந்த வாரம் உங்க பிரச்சனைகளை நீங்களே சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை உருவாக்கி கொள்வது நல்லது. சிறந்த பிளானை வந்து உருவாக்கி கொள்ளுங்கள். அதன் மூலமாக திருமண வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஆனால் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக காணப்படும். சகோதர சகோதரிகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களும் குறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனைப்படி புதிதாக கார் அல்லது பைக் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது, வாங்கலாம். இந்த வாரம் குடும்ப வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வீட்டு தேவைகளை நீங்கள் கருத்தில் கொண்டு அதெல்லாம் நீங்க வந்து சிறப்பாக நீங்க வந்து பிளான் பண்ணதுக்கு அப்புறமா புதிதாக வண்டி வாகனம் வாங்க நீங்க கண்டிப்பாக விருப்பம் தெரிவிக்கலாங்க. இந்த வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர்களுடைய மற்றும் பெற்றோர்களுடைய ஆதரவு இந்த வாரம் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில உங்களுடைய தயக்கங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க நீக்கிக்கொள்ள, சந்தேகங்கள் எல்லாத்தையும் நீங்க நீக்கிக்கொள்ள கண்டிப்பாக நிறைய பிளானை உருவாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய ஆசிரியரின் உதவியை நீங்கள் தொடர்ந்து பெறுவது மூலமாக கல்வி வாழ்க்கையில சிறந்த முன்னேற்றத்தை பெற முடியுங்க. அதுக்கு அவங்க ரெடியா இருப்பாங்க. எனவே மாணவர்கள் வந்து பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ள உகந்த ஒரு வாரம் இந்த வாரம். இந்த வாரத்துல என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் துர்க்கை அம்மையினை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு முயற்சிகள் எல்லாமே ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க நண்பர்களே. மேலும் புதன்கிழமை அன்னைக்கு சீனிவாச பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது சிறப்பு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.